தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்ட அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். Viluppuram மாவட்டம் திண்டிவனம் மாநகராட்சியில் நடைபெற்ற அண்மை நிகழ்வு. Viluppuram மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி அலுவலக பட்டியலின ஊழியரை காலில் விழ வைத்து மன்னிப்பு கேட்க வைத்த விவகாரத்தில் தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கானது பதியப்பட்ட அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். திமுக நகராட்சி தலைவரின் கணவர், திமுக councillor உள்ளிட்ட 5 பேர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கானது பதியப்பட்டுள்ளது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்பட்ட வழக்கு குறித்தான அண்மை நிகழ்வு. Viluppuram மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி அலுவலக பட்டியல் இன ஊழியரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த விவகாரம் குறித்தான அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். அலுவலக கோப்புகளை மறந்ததால் நடைபெற்ற வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்ட அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு Viluppuram த்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், எப்போது நடைபெற்ற நிகழ்வு, வழக்கானது பதியப்பட்டிருக்கிறது, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் பரணிராஜ்.
Viluppuram மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்தில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த முனியப்பன் என்பவர் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திண்டிவனம் நகராட்சி 20வது வார்டு திமுக கவுன்சிலரான ரம்யா ராஜா என்பவர் அலுவலக பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த முனியப்பனிடம் சென்று தன் வார்டில் நடைபெற்ற பணிக்கான நிதி ஒதுக்குதல் தொடர்பான கோப்பினை எடுத்து வர கூறியிருக்கிறார். அப்போது வேறு பணி காரணமாக அந்த கோப்பினை எடுத்து தருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டதின் காரணமாக முனியப்பனை கண்டித்து ஒருமையில் திட்டியிருக்கிறார் திமுக councillor ரம்யா ராஜா. இதனைத் தொடர்ந்து திமுகவை சேர்ந்த நகரமன்ற தலைவர் நிர்மலாவின் கணவர் ரவிச்சந்திரனிடம் சென்று முனியப்பன் தன்னை தகாத வார்த்தைகளை திட்டியதாகவும் அரசு பணியை சரிவர செய்வதில்லை என்றும் கூறி புகார் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நகரமன்ற தலைவரின் கணவரான ரவிச்சந்திரன் நகராட்சி ஆணையாளர் அறைக்கு இளநிலை உதவியாளர் முனியப்பனை நேரில் வரவழைத்து councillor ரம்யா ராஜாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இல்லை என்றால் வேலையில் இருந்தே தூக்கி விடுவேன் என்றும் மிரட்டியிருக்கிறார். இதனால் செய்வதறியாது திகைத்த பட்டியலினத்தைச் சேர்ந்த திண்டிவனம் நகராட்சி அலுவலக இளநிலை உதவியாளர் முனியப்பன் திமுக councillor ரம்யா ராஜாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார். பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த அரசு ஊழியர் ஒருவர் திமுக பெண் councillor காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இன்று காலை வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விவகாரம் தொடர்பாக தன்னை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த திமுக நகராட்சி திண்டிவனம் நகராட்சி திமுக தலைவர் நிர்மலாவின் கணவர் ரவிச்சந்திரன், திமுக கவுன்சிலர்களான ரம்யா ராஜா, பிர்லா செல்வம் உள்ளிட்ட 5 பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட அலுவலக ஊழியரான முனியப்பன் திண்டிவனம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரகாஷிடம் புகார் மனு அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் நகராட்சி திமுக தலைவர் நிர்மலாவின் கணவர் ரவிச்சந்திரன், திமுக கவுன்சிலர்களான ரம்யா ராஜா, பிர்லா செல்வம், ரம்யாவின் கணவரான மரூர் ராஜா மற்றும் காமராஜ் உள்ளிட்ட 5 பேர் மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் திண்டிவனம் காவல் நிலைய போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே வழக்கு பதிவு செய்யப்பட்ட தகவல் அறிந்ததும் போலீசாரின் கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க நகரமன்ற தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன், திமுக கவுன்சிலர்கள் உள்ளிட்ட 5 பேரும் தற்போது தலைமறைவாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனையடுத்து தலைமறைவாகி இருக்கக்கூடிய 5 பேரையும் கைது செய்யும் நடவடிக்கையில் தற்போது திண்டிவனம் போலீசார் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். சூர்யா.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த விவகாரத்தில் திமுக கவுன்சிலர் மீது பதியப்பட்ட வழக்கு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.